இன்னைக்கு பதிவில் ஒரு அழகான அவுட்டோர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க. வழக்கமாக போகிற நர்சரிக்கு இன்றைக்கி காலையில் நான் கிளம்பி போயிருந்தேங்க. இந்த செடி இதுவரையும் நான் பார்த்ததில்லை, ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் பார்க்குறேங்க. இந்த செடியில் நிறைய எக்கச்சக்கமாக வெள்ளை கலரில் பூக்கள் பூத்திருந்துச்சு. பார்க்குறதுக்கு சேம் மல்லிப்பூ மாதிரியே இருந்துச்சுங்க. ஸ்மெல்லு கூட சேம் பவள மல்லி மாதிரியே இருந்துச்சு. இது ஒரு க்ரீப்பர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பேர் சரியாக தெரியலை, ஆனால் மது மாலினி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூகுளில் சர்ச் பண்ணியும் மது மாலினி தான் தெரிஞ்சுது. தமிழில் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது பக்கத்துலேயே இந்த அழகான ரெட்டு கலர் முசாண்டா செடி இருந்துச்சுங்க. பூக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக அட்ராக்ஷனாக இருந்துச்சு. என்கிட்ட இந்த முசாண்டால எல்லோ கலர் இருக்குது, ரெட் கலர் இல்லை. விலையை கேட்டதுக்கு 450 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. விலை ரொம்ப ஓவராக இருந்ததுனால நான் வாங்கலை. போன வாட்டி இதே நர்சரியில் நான் 100 ரூபான்னு சொல்லிட்டு தான் முசாண்டா வாங்கியிருந்தேன். அடுத்த வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. போனதுக்காக அழகாக கொஞ்சம் செடிகளை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. இன்னும் நிறைய புதிய செடிகள் எல்லாம் வந்திருந்துச்சு. தொடர்ந்து ஷார்ட்ஸை வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.